அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முதலாவது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கும் பொழுது அந்த மிஸ்ர் நாடு, அந்த எகிப்து நாடு எந்த அளவுக்கு பதட்டத்தோடு இருந்தது என்பதை உங்களது நினைவுக்கு நான் கொண்டு வந்திருந்தேன். இரண்டாவது பிரிவாக மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கை குழந்தையாக இருக்கும் பொழுது ஃபிரௌனுடைய அரண்மனையில் வைத்து வளர்க்கப்படுகின்றார்கள் என்ற தகவலை உங்களது சிந்தனைக்கு முன்வைத்திருந்தேன். இப்ப மூன்றாவது பகுதியாக முக்கியமான சில செய்திகளை நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, பொதுவாக அல்லாஹ்வை பொறுத்தவரை குர்ஆனில் வரலாறுகளை சொல்லும் பொழுது ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை அப்படியே அனைத்தையும் சொல்ல மாட்டான். முக்கியமான தகவல்கள், முக்கியமான இடங்களை எங்களுக்கு நினைவுபடுத்தக்கூடிய அமைப்பை நாங்கள் கவனிக்கலாம். அந்த அடிப்படையில் தான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இப்ப ஃபிரௌனுடைய அரண்மனையில் மாளிகையில் குழந்தையிலிருந்து வளர்க்கப்பட்டு வருகின்றார்கள். சின்ன பிள்ளையிலிருந்து அப்படியே வளர்த்து வரக்கூடிய அந்த சந்தர்ப்பம். அதற்கு அடுத்த கட்டமாக அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னால், மூசா நபியுடைய இளமை பருவத்தை பற்றி பேசுகின்றான். அதாவது இளைஞராக இருக்கும் பொழுது அடுத்தது என்ன நடந்துச்சு என்பதைத்தான் அல்லாஹ் தாலா குர்ஆன் ஊடாக நமது சிந்தனைக்கு முன்வைக்கக்கூடிய நிலையை நாங்கள் பார்க்கலாம். நீங்கள் குர்ஆனில் நான் ஆரம்பத்தில் நினைவுபடுத்திய அதாவது 28வது அத்தியாயம் அல் கசஸ் என்ற அந்த சூறாவை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அதாவது குறிப்பாக இன்றைய பகுதிக்கான அந்த வசனங்களாக 28வது அத்தியாயம் 15வது வசனத்துல இருந்து நீங்க அப்படியே தொடர்ந்து படிச்சுக்கிட்டே போனீங்கன்னு சொன்னால் நிறைய தகவல்களை, குறிப்பாக இன்று நான் உங்களுக்கு நினைவுபடுத்தக்கூடிய தகவல்களை என்ன செய்யலாம், உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். அந்த அடிப்படையில் இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்யறாங்க, ஒரு இளைஞராக அல்லாஹ் தஆலா அமைத்து விட்டான். இப்ப இளைஞராக உருவாகி விட்டார்கள். இந்த இளைஞர் பருவத்தில் ஒரு முக்கியமான இரண்டு நிகழ்வுகள் நடக்குது. அந்த இரண்டு நிகழ்வுகள் ஊடாக மூசா நபியுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துறான். பொதுவாக ஒவ்வொரு கதைக்கும் ஒரு திருப்பு முனை, ஒரு இடம் முக்கியமான அமைவாக இருக்கும். அதே போன்றுதான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில் முதல் ஒரு திருப்பு முனையாக அமையக்கூடிய செய்திதான் இந்த வாலிப பருவம். ஒரு முறை மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, அப்படியே ஒரு மாலை நேரம் என்ன செய்யறாங்க, அப்படியே நடந்து வாராங்க வீதியில. அப்படியே நடந்து வரக்கூடிய நேரத்துக்கு இப்ப இளமை பருவத்துல இருக்கிறாங்க, ஒரு இளைஞராக இருக்கிறாங்க, அப்படியே நடந்து வாராங்க. அந்த காட்சி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், வ தஹலல் மதீனத அலா ஹீனி கஃலத்தின் மின் அஹ்லிஹா. அதாவது அந்த யாரும் அறியாதவர்களாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில், அதாவது அந்த மாலை நேரம், ஒரு அந்தி நேரம், ஒரு கிட்டத்தட்ட ஒரு சூரியன் மறையக்கூடிய நேரம் என்ற அடிப்படையில் அல்லாஹ் தஆலா அந்த செய்தியை சொல்ல வருகின்றான். அப்படி மக்கள் எல்லாம் அயர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில், அமைதியாக இருக்கக்கூடிய நேரத்தில் இப்ப மூசா நபி என்ன செய்யறாங்க, அப்படியே நடந்து வாராங்க. இப்படி நடந்து வார நேரத்துல ரெண்டு பேர் அங்க சண்டை பிடிக்கிறாங்க. ரெண்டு பேர் என்ன செய்யறாங்க, சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் மூசா நபியுடைய கூட்டத்தை சார்ந்தவர், கோத்திரத்தை சார்ந்தவர், பனி இஸ்ராயல் என்று சொல்லக்கூடிய கோத்திரத்தை சார்ந்தவர். இன்னொரு மனிதர் வந்து ஃபிரௌனுடைய கோத்திரத்தை, ஃபிரௌனுடைய கூட்டத்தை சார்ந்தவர், அதாவது கிபுத்தி என்று சொல்லக்கூடிய அந்த கோத்திரத்தை சார்ந்தவர். இப்ப ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்படி சண்டை பிடிச்சிட்டு இருக்கிற நேரத்துல வந்து இப்ப மூசா நபியை வந்து மூசா நபியை சார்ந்த கோத்திர பார்த்த உடனே அவருக்கு ஒரு சந்தோஷம் வந்துருச்சு. ஆஹா, நமக்கு ஒரு ஆள் வந்துருச்சு, நமக்கு ஒரு நம்ம கோத்திரத்தை சார்ந்த நம்ம இனத்தை சார்ந்த ஒருத்தர் வாராரு, அவர் நம்ம ஹெல்ப்புக்கு அழைச்சிக் கொள்வோம், நம்ம அவரை உதவிக்கு அழைச்சிக் கொள்வோம் என்ற அடிப்படையில இப்ப அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அதை பனி இஸ்ராயலை சார்ந்த அந்த தோழர் என்ன செய்யறாருண்டா மூசாவை கூப்பிடுறா, மூசாவே வாங்க வாங்க வாங்க, இவர் வந்து நம்மளை அடிக்கிறாரு. பொதுவாக இன்னைக்கு உலகத்துல பார்க்கலாம், ரெண்டு பேர் சண்டை பிடிக்கிற நேரத்துல யாராவது ஒரு ஆள் தெரிஞ்ச ஆள் போகும்போது என்ன செஞ்சிருவாங்க, அப்படியே பேச்செல்லாம் மாத்தி வாங்க எங்களோட ஊர் ஆட்களை ஏசுறாங்க, எங்களோட ஆட்களை இப்படி பேசுறாங்க, எனக்கு உதவி செய்யுங்க வாங்கன்னு கூப்பிடுற நேரத்தில் அவரும் பாஞ்சுக்கிட்டு போவார். அடே நமக்கு தெரிஞ்ச ஆள், நமக்கு நம்மளோட ஊர்ல நம்மளோட பகுதியில உள்ள நமக்கு நெருங்கிய ஆள் என்ற அடிப்படையில் அவருக்கு சார்பாக போய் என்ன செய்வாரு, அங்க போய் மற்றவருக்கு எதிராக சண்டை பிடிக்கக்கூடிய அல்ல நடவடிக்கை எடுக்கக்கூடிய நிலையை நாங்கள் இன்னைக்கு உலகத்துல பார்க்கிறோம். அப்ப அல்லாஹால மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை இப்படி ஒரு நிகழ்வை வைத்து எங்களுக்கு ஒரு பாடத்தை ஒரு படிப்பினை படிச்சுத்தாரா, அது பிறகு நாங்கள் என்னன்னு பார்ப்போம். இப்ப மூசா நபி என்ன செய்யறாங்கன்னா, இப்ப அந்த இளைஞர் கூப்பிட்டதை நம்பி என்ன செய்யறாரு, வேகமா போறார். போய் என்ன செய்யறாரு, விளக்குறார். இப்ப சண்டை வந்து உக்கிரமா போகுது, ஓஹோன்னு போயிட்டு இருக்கு, வாய் தர்க்கம் அப்படியே கைகலப்புல போயிட்டு இருக்க நேரத்துல மூசா நபி என்ன செய்யறாரு, ஓங்கி ஒரு குத்து குத்துறாங்க. ஃபிரோனுடைய அந்த கூட்டத்தை சார்ந்த கிபுத்திக்கு ஒரு குத்து குத்துறாங்க. அல்லாஹ்வுடைய ஏற்பாடு அந்த இடத்துல அவர் அப்படியே இறந்து விடுகின்றார் அப்படின்னு மூசா நபி சொல்றாங்க. அப்பதான் மூசா நபிக்கு ஒரு உணர்வு வருது, ஆஹா இது வந்து இந்த வழிகெடுக்கின்ற அந்த ஷைத்தானுடைய வேலையாச்சே என்று தனது தவறை உணர்ந்து அல்லாஹ்விட்ட அந்த இடத்துல உடனே என்ன செய்யறாங்க, பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய நிலையை நாங்க பார்க்கிறோம். அல்லாஹ் தஆலா அது குர்ஆன்ல வந்து 28வது அத்தியாயம் 15வது வசனத்துல இருந்து அப்படியே தொடர்ந்து சொல்லி காட்டிட்டே போறான். எப்படி சொல்றான், வதஹலல் மதீனத அலா ஹைனி கஃலத்தி மின் அஹ்லிஹா. எல்லாரும் அயர்ந்து இருக்கக்கூடிய நேரத்துல அமைதியாக அந்த அந்தி மாலை நேரத்துல மூசா நபி என்ன செய்றாங்க, அந்த மதீனாவுக்குள்ள அந்த ஊருக்குள்ள அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஃபவஜத ஃபீஹா ரஜுலைனி யக்ததிலானி, ரெண்டு மனிதர்கள் சண்டை பிடிக்கக்கூடிய ஒரு நிலையை பார்த்துடுறாங்க, பெற்றுக்கொள்றாங்க. ஹாதா மின் ஷிஅதிஹி வஹாதா மின் அதுவிஹி. ஒருவர் வந்து அல்லாஹ் அப்படி தெளிவா அழகா சொல்றான் பாருங்க, ஒருவர் வந்து ஃபிரௌனுடைய கூட்டத்தை சார்ந்தவர், எதிரியுடைய கூட்டத்தை சார்ந்தவர், மற்றவர் வந்து தனது கூட்டத்தை சார்ந்தவர். இந்த ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சுக்கிட்டு ஃபஸ்தகாஸஹுல்லதி மின் ஷிஅதிஹி அலல்லதி மின் அதுவிஹி. அதாவது மூசா நபியுடைய கூட்டத்தை சார்ந்து என்ன செய்யறாரு, அந்த எதிரியுடைய கூட்டத்துக்கு எதிராக மூசா நபியை உதவிக்கு அழைக்கிறார். மூசாவே வாங்க வாங்கன்னு அழைக்கிறார். மூசா என்ன செய்யறாங்க, உடனே போன உடனே ஃபவகஸஹு மூசா ஃபகலா அலைஹி. மூசா என்ன செய்யறாங்க, போனோன்னு ஒரு குத்து குத்துறாங்க. அவர் ஒரு குத்து குத்து எதிரியை அந்த கூட்டத்தை சார்ந்த ஒரு குத்து குத்தி அப்படி தள்ளி விடுறாங்க. ஃபகலா அலைஹி, அந்த குத்து கொஞ்சம் கொஞ்சம் தாக்கம் கூடமாயிருச்சு. அந்த இடத்துல மூத்தா போய் மூசா நபியை பொறுத்தவரை வந்து கொஞ்சம் பலசாலி. பொதுவாக அன்றைய காலத்தை பொறுத்தவரை வந்து எல்லாரும் பலசாலிகள் தான். அப்ப நபிமார்களை பொறுத்தவரை அல்லாஹத்தால ஒரு சக்தியை அல்லாஹத்தாலா கொடுக்கக்கூடிய நிலையை நாங்கள் பார்க்கிறோம். அதாவது உள ரீதியாகவும் உடம்பு ரீதியாகவும் அல்லாஹத்தாலா சக்தியை கொடுத்துருக்கிறான். இப்போ அந்த அடிப்படையில தான் மூசா நபி ஒரு இளைஞராகவும் இருக்கிறார், ஒரு பலம் வாய்ந்த ஒரு சக்திவானாகவும் இருக்கிறார். ஓங்கி ஒரு குத்து குத்தி அப்படி தள்ளி விடவும், ஆனா மூசா நபி வந்து அவர் வந்து அதாவது காயப்படுத்தணும் அல்லது கொலை செய்யணும் என்ற அடிப்படையில செய்யல. இந்த விளக்க வேண்டும் என்ற அடிப்படையில் வேகமா வந்த வேகத்துக்கு அங்க நடந்து கொண்டிருக்கக்கூடிய ரெண்டு பேருக்கும் கைகலப்பு வந்து உக்கிரமா இருக்குது. வேகமா போன போக்கில் என்ன செய்யறாங்க, ஓங்கி ஒரு குத்து குத்துறாங்க. ஃபவகஸஹு மூசா ஃபகதா அலைஹி, ஒரு குத்து குத்துனாங்க. அதோட அவர் என்ன செஞ்சிட்டாரு, இறந்து போயிட்டாரு. இப்ப மூசா நபி பதறாங்க. கால ஹாதா மின் அமலி ஷைத்தான், இது வந்து ஷைத்தானுடைய வேலையாயிருச்சு. ஏன்னா ஷைத்தான் தான் இப்படியான வேலைகளை உள்ளத்துல தூண்டி ஏற்படுத்துவான். ஷைத்தானுடைய வேலை. இன்னஹு அதுவும் முலில்துன் முபீன், அவன் தெளிவான வழிகெடுக்கின்ற ஒரு எதிரியாக இருக்கின்றான் என்று அப்பதான் என்ன செய்யறாங்க, மூசா நபி உணர்ந்து என்ன செய்யறாங்க, கால ரப்பி, இப்ப அல்லாஹ் சொல்றாங்க, கால ரப்பி இன்னி லலம்து நஃப்சி ஃபக்ஃபிர்லி, யா அல்லாஹ் ஏன நஃப்ஸுக்கு நானே அநியாயம் செஞ்சிட்டேன் யா அல்லாஹ், ஃபக்ஃபிர்லி என்னை மன்னித்தருள்வாயாக. தனது தவறை என்ன செய்றாங்க உணர்றாங்க. உணர்ந்து உடனே ஒரு தவறை செஞ்ச உடனே என்ன செய்யறாங்கண்டா, தவறை உணர்ந்து அந்த இடத்துல ரப்பி இன்னி லலம் து நஃப்சி, யா அல்லாஹ் என் நஃப்ஸுக்கு நானே அநியாயம் செஞ்சுக்கிட்டேன் யா அல்லாஹ், எனக்கு நானே அநியாயம் செஞ்சுக்கிட்டேன் யா அல்லாஹ், ஃபக்ஃபிர்லி என்னை மன்னிச்சிரு யா அல்லாஹ்ன்னு என்ன செய்யறாங்க, அல்லாஹ்ட்ட உடனே பாவ மன்னிப்பு கேட்கிறாங்க. ஃபகஃபர லஹு, அல்லாஹ் அவர் மன்னிச்சிட்டான். ஏண்டா இது வந்து தெரியாமல் செய்தது என்ற அடிப்படையில் அல்லாஹ் என்ன செய்யறான், உடனே மன்னிக்கிறான். இன்னஹு ஹுவல் கஃபூரு ரஹீம், நிச்சயமா அல்லாஹ் தஆலா இரக்கம் காட்டக்கூடியவனாகவும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று முதலாவது ஒரு செய்தி. இதுல வந்து ஒரு முக்கியமான இரண்டு முக்கியமான செய்தியை நாங்க பார்க்கணும். முதலாவது என்னன்னு சொன்னால், பொதுவாக வந்து ஒரு ரெண்டு பேரும் கைகலப்புல இருக்கிறாங்க அல்ல ரெண்டு பேரும் வாய் தர்க்கத்துல இருக்கிறாங்கன்னு சொன்னா, நமக்கு தெரிஞ்சவராயிருச்சு, நமக்கு நெருக்கமான ஆளாயிருச்சு, அவர் சரியா தான் இருப்பார் என்று ஒரு நம்ம தவறாக முடிவுக்கு போயிடக்கூடாது. இப்ப மூசா நபி என்ன பாருங்க, அப்படியே பாதையில நடந்து வந்துகிட்டே இருக்கிறாரு. மூசா மூசா வாங்க வாங்க, நம்முடைய எதிரி நம்ம அடிக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே மூசா என்ன செய்யறாங்க, அவன் எதிரியே அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, வேகமா போறாங்க. இப்ப அல்லாஹ் இது மூலமா என்ன சொல்ல வரான்டா, எதிரியாக இருந்தாலும் நண்பனாக இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம நியாயமான முறையில நேர்மையான முறையில நடந்து கொள்ள வேண்டும், அவசரப்படக்கூடாது, நம்ம ஆத்திரப்பட்டு நான் நிதானத்தை இழந்துடக்கூடாது என்பதற்காக வேண்டி இப்படி ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி உலக ஒட்டுமொத்த மக்களுக்கும் என்ன செய்யறான், ஒரு பாடத்தை அல்லாஹ் தஆலா சொல்லித்தாரான். எந்த விஷயத்திலையும் நிதானம் இருக்கணும், நேர்மை இருக்கணும். அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதாவது என் மகள் ஃபாத்திமா திருடினாலும் நான் கையை வெட்டுவேன்டாங்க.
என் மகனாச்சு ஏன் அதான் ஃபாத்திமா திருட மாட்டாங்க. அப்ப அல்லாஹ் அப்ப எப்படி சொல்றாங்கன்னா, என் மகள் திருடினால் நான் வெட்டுவேன். அப்ப அந்த இடத்துல நீதி நேர்மை வரணும். ஆகவே எந்த விஷயமாக இருந்தாலும், அது கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது பக்கத்து வீட்டார் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது ஜமாத் பிரச்சனையாக இருக்கலாம், நண்பருடைய பிரச்சனையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் தீர விசாரித்து முடிந்த அளவுக்கு நிதானமான முறையில் அணுக வேண்டும் என்பதற்கு முதலாவது ஒரு பாடமாக இருக்குது. ரெண்டாவது என்னன்னு சொன்னால், அதாவது ஒரு தவறு நடந்துருச்சுன்னு சொன்னால், ஒரு பாவம் நடந்துருச்சுன்னு சொன்னா உடனே நம்ம யோசிக்காம என்ன செய்யணும், அதற்கான பரிகாரத்தை தேடணும். பொதுவாக தவறுகளை பொறுத்தவரை, பாவங்களை பொறுத்தவரை மனிதன் வந்து இந்த யதார்த்தமாக திடீரென்று தன்னை அறியாமல் சில பாவங்களை செஞ்சிருவான். இப்ப செஞ்சுட்டு யோசிப்பான், அடட இந்த தவறை செஞ்சுட்டனே, இந்த பாவத்தை செஞ்சுட்டனே, இந்த குற்றத்தை செஞ்சுட்டனேன்னு யோசிச்சிருப்பான். அப்ப அந்த இந்த சம்பவத்தின் மூலமா என்ன சொல்ல வராண்டா, நீங்க யோசிக்காதீங்க. ஒரு தவறு செஞ்சிட்டீங்களா, ஒரு பாவத்தை செஞ்சிட்டீங்களா, உடனே நீங்க அல்லாட்ட அதுக்கான பரிகாரத்தை தேடுங்க. அதைத்தான் மூசா என்ன செய்யறாங்க, அந்த மனிதனை குத்துறாங்க. அந்த குத்துன குத்துல வந்து ஆள் சரி, ஆள் அவுட். உடனே என்ன செய்யறாங்க, அந்த தவறை உணர்ந்து, ஆஹா இது ஷைத்தானுடைய வேலையாயிருச்சே, என்னைய வந்து என்ன செஞ்சிட்டான் ஷைத்தான், இப்படி ஒரு வேலையை செய்ய வச்சிட்டான் உணர்ந்து என்ன செய்யறாங்க, அந்த அல்லாட்ட தௌபா செய்யக்கூடிய ரப்பி இன்னி லலம்து நப்சி ஃபக்ஃபிர் யா அல்லாஹ், எனக்கு நான் ஏன் செஞ்சிட்டேன் யால என்னை மன்னிச்சிரு. அப்ப இதைத்தான் நபியவங்க ஒரு இடத்துல சொல்றாங்க, ஒரு மனிதன் ஒரு பாவத்தை செய்து விட்டால், ஒரு மனிதன் ஒரு தவறை செய்து விட்டால் உடனே ஒரு நன்மை செய்யட்டும். முதலாவது ஏதாச்சும் ஒரு நன்மையை செய்யணும். அதுக்கு அடுத்து என்ன செய்யணும், பரிகாரம் தேடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளணும். இதுதான் அல்லாஹ் இந்த மூசா நபியுடைய வரலாறுல எங்களுக்கு என்ன செய்யறான், ஒரு தவறு செஞ்சிட்டோம் சொன்னால், ஒரு பாவத்தை செஞ்சிட்டோம் சொன்னால், அந்த பாவத்தை செஞ்சிட்டோம் சொன்னால் அந்த தவறை, அந்த பாவத்தை நாம் முதலாவதாக உணர வேண்டும், உணர்ந்து அதற்கான பரிகாரத்தை தேட வேண்டும் என்ற அடிப்படை நாங்கள் பார்க்கணும். அப்ப மூசா நபி என்ன செய்யறாங்க, அப்ப இந்த இளமை பருவத்துல வந்து இப்படி ஒரு நிகழ்வு நடக்குது. இப்ப மூசா நபி பயந்து இருக்கிறாங்க. இப்ப இது நடந்தது வந்து இரவு நேரம், அந்த மாலை நேரம், அந்த அந்தி நேரமாக நடந்துச்சு. இது யாருக்கும் தெரியாது. இப்ப மூசா நபியுடைய அந்த கூட்டத்தை சார்ந்தும் யாருக்குமே சொல்லலை. ஏன்னா அது மூசா நபி இப்ப நம்மளோட கூட்டமாச்சே, சரி இவர் செஞ்ச தவிர நம்மளும் மறைச்சிருவோம்னு சொல்லி என்ன என்ன நடக்குதுன்னு சொன்னா வெளியே யாருக்கும் சொல்லலை. இப்ப ஊர்ல எல்லாம் ஒரே பதட்டமா இருக்குது, யாரு கொலை செஞ்சது, யாரு கொலை செஞ்சது, யாரு இப்படி நம்மளோட கூட்டத்தை சார்ந்தவரை கொலை செஞ்சாங்கன்னு இப்ப என்ன செய்யறாங்க, பெரிய பதட்டத்தோட இருக்கிறாங்க. இப்ப இருக்கிற நேரத்துல திருப்பி அடுத்த நாள் காலையில என்ன நடக்குன்னு சொன்னால், அடுத்த நாள் என்ன நடக்குன்னு சொன்னால், மூசா நபி வழமை போல அப்படியே வாராங்க. அப்படியே வார நேரத்துல திருப்பியும் இன்னொரு சண்டை நடக்குது. திருப்பி என்ன நடக்குன்னு சொன்னால், வழியில வந்து இன்னொரு சண்டை நடக்குது. யார் அந்த சண்டையை பிடிக்கணும்னு சொன்னா, அதான் மூசா நபியுடைய கூட்டத்தை சேர்ந்த ஏற்கனவே சண்டை பிடிச்சாரே அவர் தான் இன்னொரு ஆளோட சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறார்.
இப்ப சண்டை பிடிச்சிட்டு இருக்கிற நேரத்துல இப்பயும் இவர் பாக்குறாரு, நேற்று போல நம்ம மூசாவை கூப்பிடுவோம், மூசா நபியை கூப்பிடுன்னு சொல்லி மூசாவை வாங்க வாங்க இவரை வந்து அடிக்கிறாரு வாங்க அப்படின்னு நினைச்சாரு, உதவிக்கு அழைக்கிறார். அப்ப உதவிக்கு அழைக்கிற நேரத்துல வந்து இப்ப மூசா நபி என்ன செய்றாங்க, அடே நீ ஒரே சண்டை பிடிக்கிறதா உனக்கு வேலை என்ன, நேற்று நீ அவனோட சண்டை பிடிச்ச இன்னைக்கு இவரோட நீ சண்டை பிடிக்கணும்னு சொல்லி தனது கூட்டத்தை சார்ந்தவரை நோக்கி என்ன செய்யறாங்க, கொஞ்சம் அப்படியே ஏசிக்கிட்டு போறாங்க. அது அல்லாஹ் தஆலா குர்ஆன் என்ன செய்யறான், அதாவது அதே 28வது அத்தியாயம் 19வது வசனத்திலிருந்து அப்படியே சொல்லி காட்டுறான். மூசா நபி என்ன செய்யறாங்க, அப்படி போற நேரத்துல அவன் என்ன செய்யறான்னு சொன்னான், அந்த மூசா நபியுடைய கூட்டத்தை சார்ந்த அந்த பனி இஸ்ராயல் கூட்டத்தை சார்ந்த அவர் என்ன செய்யறாருன்னா, மூசா நபி வார வேகத்தை பார்த்து அவ உடனே மூசா நபி பார்த்து பேசுறாரு, என்ன நேத்து அவரை குத்தி கொலை செஞ்சீங்க, இன்னைக்கு என்னைய வந்து குத்தி கொலை செய்ய போறீங்களா, நீங்க வந்து அடக்கி ஆளக்கூடிய ஒரு மனுஷனாக இருக்கிறீங்க, ஆளா இருக்கிறீங்க, நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு சீர்திருத்தத்தை நீங்க விரும்பல என்று சொல்லி அப்படியே அந்த இடத்துல வந்து உண்மையை உடைச்சு போட்டுறான். ஏன்னா சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி, ஏன்னா தெரியும் மூசா நபி ஒரு பலசாலி, சக்தி வாய்ந்த ஒரு மனிதர் உண்டு. அடிச்சாருன்னு சொன்னா குத்துனான்னு சொன்னா சில நேரங்கள்ல தாக்கம் கூடுதலாக இருக்கும். அப்படி திருப்பி அடே நீ நேத்தும் சண்டை பிடிச்சா இன்றைக்கும் சண்டை பிடிக்கிறியா என்ற அடிப்படையில வேகமாக தனது சமூகத்தை சார்ந்த அந்த மனிதரை நோக்கி போற நேரத்துல டக்குன்னு அவர் என்ன செய்யறாரு, நேத்து நடந்த சம்பவத்தை அப்படி உடைச்சிடறார். நீங்க தான் நேத்து அவரை அடிச்சு கொண்டது போல இப்ப இன்னைக்கு என்னைய அடிச்சு என்னைய கொல்ல போறீங்களா என்று சொல்லக்கூடிய செய்தியை வந்து அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அதாவது காலயா மூசா துரீது அன் தக்துலனி, மூசாவே என்னைய வந்து இப்ப நீங்க என்னைய கொல்ல போறீங்களா, கமா கத்தல்த நஃப்சன் பில் அம்சி, நேற்று ஒரு ஆளை நீங்க கொண்டீங்களே, நேற்று அடிச்சு ஒரு ஆளை கொலை செஞ்சீங்களே, அதே போல வந்து என்னைய நீங்க வந்து கொல்ல போறீங்களா, இன் துரீது இல்ல அன் தக்கூன ஜப்பாரன் ஃபில் அர்லி, அதாவது பூமியில வந்து நீங்க வந்து அடக்கி ஆளக்கூடிய ஒரு மனிதனாகத்தான் நீங்க இருக்க விரும்புறீங்க. அதாவது ஒரு இதுக்கடுத்தாலும் ஒரு கோவம் வந்து ஆளை அடிச்சு ஆளை இல்லாம ஆக்கி ஒரு அடக்கி ஆளக்கூடிய ஒரு மனிதராகத்தான் நீங்க இருக்க விரும்புறீங்க. ஒமா துரீது அன் தக்கூன மினல் முஸ்லிஹீன், நீங்க ஒரு சீர்திருத்தவாதியாக இருப்பதற்கு நீங்க விருப்பம் இல்லை என்று என்ன செய்யறாரு அந்த இடத்துல அந்த செய்தியை உடைச்ச உடனே இப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னா, இப்ப ஊர் முழுவதும் அப்படியே பரவுது, ஊர் முழுவதும் அப்படியே போகுது. நேத்து அதாவது இறந்தவர் வந்து மூசாவால் தான் கொல்லப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி ஊர்ல வந்து காற்று தீ போல மல மல மலன்னு பரவிருச்சு. ஏற்கனவே ஃபிரௌன் வந்து மூசா நபி மேல கோபமா இருக்கிறான். ஏற்கனவே மூசா நபி மேல வந்து கொஞ்சம் கோபமா இருக்கிற நேரத்துல சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தான், எப்ப அந்த மூசாவை பழி வாங்குவோம் என்று வந்து எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த ஃபிரௌனுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிருச்சு. உடனே என்ன செய்யறான்னு சொன்னால் தனது அரண்மனையிலிருந்து எல்லாரையும் கூட்டுறான்.
கூட்டி இப்ப என்ன செய்வோம், மூசாவை என்ன செய்வோம் என்று கேட்கிற நேரத்தில் கடைசி முடிவு என்ன வருதுன்னு சொன்னால், மூசா வந்து நம்ம என்ன செஞ்சிருவோம், கொலை செஞ்சிருவோம். இதுக்கு மேல ஊர்ல வந்து ஆளை வைக்கக்கூடாது, ஆளை வந்து கொலை செஞ்சிருவோம். பொதுவாக வந்து நபிமாருடைய வரலாறு நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த எதிரிகள் வந்து தனது சகாக்கள், தனது முக்கியமான பிரமுகர்களை அழைச்சி வந்து ஆலோசனை செய்யும் போது இதைத்தான் முடிவு செய்வாங்க. உடனே முடிவெடுப்பாங்க, கொலை செய்வோம் அல்லது நாடு கடத்துவோம் அல்லது சிறைபிடிச்சு வைப்போம், இந்த மூணுல ஒன்றை செய்வாங்க. அதே போலத்தான் இங்க ஃப்ரோன் என்ன செய்யறான், இந்த தந்திரமாக மூசா வந்து இல்லாம ஆக்கணும், எப்படி சரி ஒழிச்சு கட்டணும் என்று திட்டம் தீட்டி கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவனுக்கு இந்த வாய்க்கு அவள் கிடைச்ச மாதிரி அங்க என்ன நடக்குது, மூசாவை என்ன செய்யலாம், மூசா தான் அவன் கொலை செஞ்சுக்கிறா பாருங்க, எங்கட ஆளை வந்து எங்கட கோத்திரத்தை சார்ந்த எங்கட கூட்டத்தை சார்ந்தவரை வந்து தைரியமா வேற கொலை செஞ்சுட்டு வேற மறைச்சு வச்சுட்டாரே, விடக்கூடாது, என்ன செய்யலாம், மந்திர ஆலோசனை நடக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல தான் கடைசி முடிவு மூசாவை கொலை செஞ்சிருவோம். இப்ப நாளைக்கு கொலை செய்யறதுக்கான திட்டத்தை போட்டுட்டாங்க. இந்த நேரத்துல அந்த சபையில ஒரு நல்லவர் இருக்கிறார். பொதுவாக அல்லாஹாலா வந்து அல்லாஹ்வுக்கு நெருக்கமான அடியான எப்படியெல்லாம் காப்பாற்றுறான், எப்படியெல்லாம் பாதுகாப்பான் என்பதற்கும் இந்த சம்பவம் ஒரு பாடமாகவும் படிப்பினையாகவும் இருக்குது. இப்ப மூசாவை பொறுத்தவரை வந்து, மூசா நபியை பொறுத்தவரை வந்து, அதாவது ஒரு தெரியாமல் எதிர்பாராமல் செய்த அந்த செயல், அதற்கு அல்லாட்ட நேரடியாக மன்னிப்பு கேட்டுட்டாங்க. அதே நேரத்திலும் கூட அந்த செய்தியை வந்து ஊர்ல பரவுன உடனே, இந்த கொலை செய்வோம் என்ற ஒரு முடிவுக்கு வந்த உடனே அந்த சபையில் இருந்த ஒரு நல்லவர் என்ன செய்றார், அப்ப அல்லாஹ்வுக்கு நெருக்கமான அல்லாஹ்வுக்கு விருப்பமான அடியாருக்கு வந்து சில நெருக்கடிகள் கஷ்டங்கள் வரக்கூடிய நேரத்துல வந்து அல்லாஹ் வந்து என்ன செய்வான், ஒரு உதவி செய்வான். அப்ப எதிரிகளை வச்சு உதவி செய்வான். பாருங்க, மூசா நபி குழந்தை பருவத்தில் இருக்கும் பொழுது எதிரியை வச்சு தான் உதவி செஞ்சான். ஃபிரௌனை வச்சு தான் தனது அரண்மனையிலேயே வச்சு பாதுகாப்பாக முழு பந்தோஸ்தமாக பாதுகாக்கக்கூடிய அந்த நிலையை நாங்கள் பார்த்தோம், படித்தோம். அதே போல இந்த இளைஞர் பருவத்தில் இப்படி ஒரு தவறை செஞ்ச நேரத்திலும் கூட அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தரை வச்சு என்ன செய்யறான் அல்லாஹ் தஆலா மூசா நபிக்கு உதவி செய்கிறான். உடனே இந்த செய்தியை முடிவு செஞ்சதுக்கு பிறகு அந்த கூட்டத்துக்கு தெரியாம அந்த மனுஷன் என்ன செய்யறார், ஓடி வாரார், மூசா நபியை தேடி வாரார். வந்து சொல்றாரு, மூசாவே நீங்க இங்கிருந்து போயிருங்க, இந்த ஊர்ல இருந்து நீங்க என்ன செய்றீங்க, வெளியேறி போயிருங்க. நான் வந்து உங்களுக்கு நல்ல நல்ல விஷயம் தான் சொல்றேன். அதாவது உங்களை கொல்றதுக்கு திட்டம் போட்டாங்க ஆட்சியாளன், ஆனா ரப்புக்கும் அயலா, நான் தான் உயர்ந்த இறைவன் சொல்லக்கூடிய அந்த ஃபிரௌனுடைய தலைமையில வந்து உங்களை கொல்றதுக்கு திட்டம் போட்டாங்க, கொலை செஞ்சிருவாங்க. ஆகவே நீங்க என்ன செஞ்சிருங்க, ஓ இந்த செய்தி கிடைச்சிருச்சு உங்களுக்கு, நீங்க இந்த ஊரை விட்டு ஓடி போயிருங்க, இந்த ஊரை விட்டு வெளியேறிடுங்க என்று சொல்லக்கூடிய நேரம். இப்ப மூசா நபிக்கு பயம் வந்துருச்சு. ஏன்னா அவர் ஆட்சியாளன், அவனோட பவர் எல்லாம் அவன் ஃபுல்லா இருக்குது. அந்த மக்கள் எல்லாம் கூடுதலான அந்த ஆட்சி அதிகாரம் அடக்கி ஆள்றது, அவன் எதை நினைச்சாலும் சாதிச்சிருவான். இப்ப மூசா நபிக்கு ஒரு விதமான பயம் வந்துடுச்சு. இப்ப என்ன செய்யறாங்கன்னா அப்படியே கொஞ்சம் பயந்துகிட்டு அப்படியே அந்த பக்கம் பார்த்துக்கிட்டு இந்த பக்கம் பார்த்துக்கிட்டு என்ன செய்யறாங்க, அப்படியே ஊரை விட்டு போறாங்க. போற நேரத்துலயும் ஒரு துவா ஒண்ணு கேட்கறாங்க. எப்படி? ரப்பி நஜ்ஜினி மினல் கௌமில் லாலிமீன், யா அல்லாஹ் இந்த அநியாயக்கார கூட்டத்தை விட்டு என்னை பாதுகாப்பாயாக. ஏன்னா இப்ப கொலை செய்ய முடிவு செஞ்சுட்டாங்க. இப்ப கொலை செய்ய முடிவு செஞ்ச உடனே அப்ப அவங்க அநியாயக்காரர்கள், ஒரு அழகான துவா. அப்ப இந்த அநியாயக்காரர்களுடைய இந்த கூட்டத்தை விட்டு என்னை பாதுகாப்பாயாக, ரப்பி நஜ்ஜினி மினல் கௌமில் லாலிமீன் என்று சொல்லக்கூடிய துவா பார்க்கலாம். பாருங்க, அந்த குர்ஆன் வசனத்தை கவனிங்க. அதாவது மூசா நபியை கொலை செய்ய வேண்டும் என்று திட்டம் தீட்டதுக்கு பிறகு அந்த நல்ல மனிதர் ஓடி வருகின்றார். வஜ்ஜா ரஜுலும் மின் அக்சல் மதீனத்தி இஸ்ஆ, வேகமா வாரார். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை பாருங்க, இஸ்வா வேகமா விரிஞ்சு வாரார். அதாவது இந்த வேர்க்கை விறுவிறுத்து மூச்சு வாங்க ஓடி வருவாங்க சொல்லுவாங்க, அது போல வேக வேகமா வந்து என்ன செய்யறாரு? கால யா மூசா, மூசாவே, இன்னல் மலஅ யஅ்தமிரூன பிக லியக்துலூக, மக்கள் எல்லாம் கூடி முடிவு செஞ்சிட்டாங்க, அதாவது ஆலோசனை செஞ்சிட்டாங்க வந்து உங்களை கொல்றதுக்கு. ஃபஹ்ருஜ், நீங்க வெளியே போயிருங்க, வெளியேறி போயிருங்க, இந்த ஊர்ல இருக்காதீங்க. இன்னி லக மினன் நாசிஹீன், நான் வந்து உங்களுக்கு நல்லதை தான் எடுத்து சொல்றேன் அப்படின்னு என்ன செய்யறாரு சொல்றான். சொன்ன உடனே ஃபஹரஜ மின்ஹா ஹாயிஃபன் யத்தரக்கபு, மூசா என்ன செய்யறாங்க, பயந்த நிலையிலும் அந்த பக்கம் இந்த பக்கம் யார் சரி வந்துருவாங்களான்னு என்ன செய்யறாங்க, நாலு பக்கம் பார்த்த வண்ணமாக அப்படியே வெளியேறாங்க. வெளியேறும் போது கால ரப்பி நஜ்ஜினி மினல் கௌமில் லாலிமீன், யா அல்லாஹ் இந்த அநியாயக்காரர் கூட்டத்தை விட்டு என்னை பாதுகாப்பாயாக என்று ஓதிக்கொண்டே போகக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, அழகான ஒரு சம்பவம். உண்மையிலே ஒவ்வொரு நபிமார்களுடைய வரலாறுகள் நாங்கள் சிறுக சிறுக அழகான முறை படிக்கும் பொழுது நிறைய படிப்பினைகள், நிறைய பாடங்கள், நமது வாழ்க்கையை நாம் சீரமைத்துக் கொள்ளக்கூடிய நிறைய செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அப்ப இங்க கூட பாருங்க, இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்து இன்றைக்கு நாங்கள் படிச்ச பாடத்தை ரெண்டு முக்கியமான துவா வந்திருக்கு. ரெண்டு முக்கியமான துவா. ஒரு தவறை செஞ்ச உடனே அந்த தவறை உணர்ந்து என்ன செய்யணும், அல்லாட்ட வந்து பாவ மன்னிப்பு தேடணும். ரப்பி இன்னி லலம்து நஃப்சி ஃபக்ஃபிர்லி, ரப்பி இன்னி லலம்து நஃப்சி, நல்லா பாடமாக்கிக்கொள்ளுங்க. ரப்பி இன்னி வலம்து நஃப்சி ஃபக்ஃபிர்லி, யா அல்லாஹ் எனக்கு நானே அநியாயம் செய்து கொண்டேன், என்னை மன்னித்தருவாயாக. 28வது அத்தியாயம் 16வது வசனத்தை அந்த துவா வருது. அதே போல இந்த ஊரை விட்டு போற நேரத்தில் அநியாயக்காரர்கள், எதிரிகள், நமக்கு யார் யாரெல்லாம் மோசடி செய்யக்கூடிய நிலையில இருக்கிறாங்களோ அவங்களை விட்டும் பாதுகாப்பு தேடுவதற்காக வேண்டி ரப்பி நஜ்ஜினி மினல் கௌமில் லாலிமீன், யா அல்லாஹ் இந்த அநியாயக்கார கூட்டத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. அது ஆட்சியாளர்களாக இருக்கலாம், அல்ல ஊர்ல எங்களுக்கு எதிரான கூட்டத்தார்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அந்த அநியாயக்கார கூட்டத்தை விட்டும் பாதுகாப்பு தேடணும். அப்ப டெய்லி ரப்பி நஜ்ஜினி மினல் கௌமில் லாலிமீன், இது வந்து குர்ஆன்ல 28வது அத்தியாயம் 21வது வசனத்தை நாங்க பார்க்கலாம். இப்ப மூசா நபி என்ன செய்யறாங்க? இப்ப மிஸ்ர்ல இருந்து மதியனை நோக்கி போறாங்க. மதியன்ல வந்து என்ன நடக்குது? முக்கியமாக பெரிய ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு அல்லாஹ் அமைச்சு கொடுக்கிறான். அது என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நாங்க அடுத்த வகுப்புல பார்ப்போம். எனவே அன்புக்குரியவர்களே, இப்ப இன்றைய பாடத்துல சுருக்கமாக நீங்க விளங்கிக் கொள்ளுங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ரெண்டு நிகழ்வு நடக்குது. ஒன்று, இரண்டு பேர் சண்டை பிடிக்கக்கூடிய நேரத்துல ஒருவரை, அதாவது ஃபிரௌனுடைய கூட்டத்தை சார்ந்தவரை வந்து ஒரு குத்து குத்துறாங்க, அவர் மரணித்து விடுகின்றார். அந்த செய்தி மறைவாக இருக்கின்றது. அடுத்த நாள் காலை மீண்டும் அதே மனிதர் மீண்டும் இன்னொரு மனிதரோட சண்டை பிடிக்கக்கூடிய நேரத்துல அவரையும் போய் அதட்டி விளக்கும் பொழுது அவர் உண்மையை என்ன செய்யறாரு, வெளிச்சத்துக்கு கொண்டு வராரு. பிறகு மூசா நபியை கொலை செய்ய வேண்டும் என்று என்ன செய்கின்றார்கள், திட்டம் போடுகின்றார்கள். அந்த திட்டத்தை அல்லாஹ் தஆலா ஒரு நல்ல மனிதர் மூலமாக மூசா நபிக்கு எத்தி வைக்கின்றான். மூசா நபி தனது சொந்த நாட்டிலிருந்து மிஸ்ரிலிருந்து என்ன செய்கின்றார்கள், பயந்தவர்களாக அல்லாஹ்ட்ட துஆ கேட்டுக்கொண்டே மதீனை நோக்கி செல்கின்றார்கள் என்பதை வந்து நாங்கள் படிச்சிருக்கின்றோம். எதையெல்லாம் மார்க்கமாக படிக்கின்றோமோ, கேட்கின்றோமோ, விளங்குகின்றோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்ன அல்லாஹ் தஆலா நம் அனைவரும் மரணிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.